என் கண்ணு முன்னாடியே போயிட்டான், ஜாதகத்தில் கூட அப்படி சொன்னாங்க. இந்த மாதிரியா டேனியல் பாலாஜி அவர்களினுடைய அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி எழுதிருக்கிறாங்க. நடிகர் டேனியல் பாலாஜி பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்னாடி மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். அது திரைத்துறையினரை மட்டும் இல்லாமல் அவருடைய ரசிகர்களையும் குடும்பத்தினரையும் பயங்கரமாக அதிர்ச்சியில் ஆழ்த்திருந்துச்சு. இந்த நிலையில தான் டேனியல் பாலாஜியோட அம்மா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்க அழுறதை பார்க்கும்போது அதை பார்க்குற எல்லாரையுமே பயங்கரமாக கண் கலங்க வச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ டேனியல் பாலாஜி நிறைய திரைப்படங்களில் வில்லனாக நடிச்சிருந்தாலுமே நிஜத்தில் ஹீரோவாக தான் வலம் வந்திருக்கிறாரு. தன்னுடைய அம்மாவோட ஆசைக்காகவே ஒரு கோவிலையே கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதே போல் தன்னுடைய பகுதியில் ஏழை குழந்தைகளினுடைய படிப்பு செலவுகளுக்கும் வயசானவங்களுடைய அடிப்படை செலவுகளுக்கும் நிறைய உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நண்பர்கள் பலருக்குமே பிஸ்னஸ் பண்ணி கொடுத்து அவங்க முன்னேறதையுமே பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இப்படி பல நல்லது செஞ்ச டேனியல் பாலாஜிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மாரடைப்பு ஏற்பட அதனால் அவர் வந்துட்டு உயிரிழந்தார். இது குறித்து அவருடைய அம்மா பேசும்போது, என்னோட கண் முன்னாடியே என் மகன் போயிட்டான், நான் இருக்கும்போது என்னோட மகனோட இந்த நிலைமையை நான் பார்க்கணுமா? என்னோட மகன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா? என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தான். அவனுக்கு ஜாதகத்தில் கூட இப்போ இறப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியா தான் சொன்னாங்க. நாங்கள் அதை நம்பிக்கிட்டு இருந்தோம். அதே போல் அவனுக்கு இதுக்கு முன்னாடி எப்போதுமே இப்படி உடம்பு சரியில்லாமல் போனதே கிடையாது. அதனால தான் நாங்கள் அவனை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம். முதல் முறையாக இப்போ தானே அவனுக்கு நெஞ்சு வலி வந்தது. அதுக்கு முன்னாடி அவருடைய உடலில் எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது. நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்தான். நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே ஆசைப்பட்டேன். அவன் கல்யாணம் வேண்டாம் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனாலுமே நான் வற்புறுத்துனதுனால ரெண்டு பொண்ணு வீட்டை போய் பா பார்த்துட்டு வந்தான். அதுக்கப்புறமா பிடிக்கல இந்த மாதிரியா சொல்லிட்டான். ஆனால் நான் இப்படியே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. சின்ன வயசில் இருக்கும்போதே அவன் அவ்வளோ பொறுப்பாக இருந்தான். படிக்கும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வேலைக்கு போய் எங்களுக்கு செலவுக்கு காசு கொடுப்பான். ஆரம்பத்தில் எங்கள் வீட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அவன் தலையெடுத்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் கஷ்டம் எல்லாமே போச்சு. இன்றைக்கி எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டான். அவன் இல்லாமல் இனி நாங்கள் எப்படி வாழ போகிறோம்னு எங்களுக்கு தெரியல. அவனுக்கு நிறைய ஆசை இருந்துச்சு. படம் இயக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் முதல்ல சொல்லிக்கிட்டே இருந்தான். அவன் எத்தனையோ படம் நடிச்சிருந்தாலும் நான் அவன் நடித்ததுலேயே மூணு படம் தான் பார்த்தேன். இந்த மாதிரியா டேனியல் பாலாஜியோட அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கி அழுதுருக்கிறாங்க. ஸோ அவங்க அழுறதை பார்க்கும்போது அதை பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக கண் கலங்கி கண்ணீர் மல்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. டேனியல் பாலாஜியோட அம்மா பார்த்தீங்கன்னா நடிகர் முரளி அவர்களினுடைய அம்மாவுடைய சகோதரி. ஸோ அதனால் முரளி அண்ட் டேனியல் பாலாஜி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சகோதரர்கள்.
முரளியுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வயதிலே வந்துட்டு இறந்து போயிட்டாரு. இன்றைக்கி டேனியல் பாலாஜியுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வயதிலேயே இறந்து போயிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே இறந்ததற்குண்டான ரீசன் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு தான். ஸோ அதனால் இவங்களுடைய குடும்பத்துக்கே இப்படி ஒரு நோய் இருக்குதா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக கதறாங்க. Because அவங்களுடைய வாழ்நாளில் ஒரு பாதி அளவை கூட எட்டாமல் இப்படி போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா இவங்களுடைய ரசிகர்கள் பயங்கரமாக கண்கலங்கி அது அழுறாங்க. ஸோ எனிவே டேனியல் பாலாஜி அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.